யார்? மாலை நேரம் சூரியன் மறையும் நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. குளிர்கால மதியம் விரைவில் வன்முறையாக மாறியது. காற்று இலைகளை சலசலத்தது. எல்லாம் இருட்டாகிவிட்டது. இதன் அர்த்தம் என்ன? யாராவது இதை படிக்க ஏன் விரும்புவார்கள்? அமானுஷ்ய செயல்பாடு பற்றிய ஒரு கட்டுரையை நான் கேள்விப்பட்டேன். இது மக்களை படிக்க தூண்டுகிறது. ஐயா, இது மக்கள் உண்மையிலேயே சிந்திக்க வேண்டிய ஒன்று. என்றார் அன்ஷ். ஏற்கனவே அவர் மீது கோபமாக இருந்த அவரது முதலாளி அவரை குறுக்கிட்டு, இங்கே கேளுங்கள், உண்மைகளின் அடிப்படையில் செய்தித்தாளை எப்போதும் விற்க முடியாது. நீங்கள் அதை அவர்களுக்கு கொடுக்க முடியாவிட்டால், மக்கள் உண்மைகளை விட கட்டுக்கதைகளை நம்புவார்கள். அதற்கு நான் வேறொருவரை கண்டுபிடிக்க வேண்டும். அன்ஷ் தனது முதலாளியுடனான அந்த முழு உரையாடலைப் பற்றியும் யோசித்துக் கொண்டிருந்தார். நான் எழுதத் தொடங்கினேன், ஏனென்றால் அதன் மூலம் முக்கியமான மற்றும் உண்மையான ஒன்றை வெளிப்படுத்த விரும்பினேன். இப்போது எனக்கு ஒரு தளம் உள்ளது. அதைச் செய்ய எனக்கு அனுமதி இல்லை. நான் எதைப் பற்றி எழுத வேண்டும்? மிருகக்காட்சிசாலைகளில் பேய்கள் வேட்டையாடுகின்றனவா? அவர் வீடு திரும்பும்போது நினைத்தார். இப்போது இருட்டாகிவிட்டது. வரவிருக்கும் புயல் ஏற்கனவே இருண்ட மாலையின் கதவை தட்டத் தொடங்கியது. அன்ஷ் ஏற்கனவே தாமதமாகிவிட்டார். புயலில் சிக்கிக்கொள்ள விரும்பாமல் வேகமாக நடக்க ஆரம்பித்தான். புயல் வேகம் எடுத்தது. அன்ஷ் புயலின் நடுவில் சிக்கிக் கொண்டான். அவன் தன் பிரச்சினைகளை தணிக்க. மழை தொடங்குவதற்கு முன்பு அவன் தஞ்சம் அடைய ஒரு இடத்தை தீவிரமாக தேடினான். இங்கே சிக்கிக்கொண்ட இளைஞன் நீங்களா? அறுபதுகளில் ஒரு பெரிய முதியவர் அவன் பின்னால் நின்று, ஆமாம் ஐயா. என்றார். இன்றிரவு காற்று மிகவும் பலமாக இருக்கிறது. புயல் குறையும் வரை என் வீட்டில் சிறிது நேரம் காத்திருக்க முடியாதா? நன்றி ஐயா, நான் எந்த பிரச்சனையிலும் மாட்டிக்கொள்ள மாட்டேன். அது குறைந்தவுடன் நான் கிளம்புவேன். அந்த மனிதன் தன் கண்ணாடியை சரிசெய்து சிரித்தான். கவலைப்படாதே, என் கூட யாரும் இல்லை. இதைச் சொல்லிவிட்டு அவர்கள் வீட்டிற்கு நடந்தார்கள். அது ஒரு சூடான மற்றும் வசதியான அறை. வீடு மிகவும் விசாலமானது. முன்பு அந்த பகுதிக்கு எப்படிச் செல்லவில்லை என்று அன்ஷ் யோசித்தான். அவர்கள் இருவரும் சோபாவில் அமர்ந்து பேச ஆரம்பித்தார்கள். சரி, நீங்கள் வேலையிலிருந்து திரும்பி வருகிறீர்களா? ஆமாம் ஐயா, நான் ஒரு வார பத்திரிகையில வேலை செய்றேன். அன்ஷ் வேலையை இழக்கும் தருவாயில் இருப்பதை நினைத்துக்கொண்டு வாக்கியத்தின் நடுவில் நிறுத்தினான். அவன் சிந்தனையில் மூழ்கியிருப்பதைப் பார்த்த அந்த மனிதன், இளைஞனே, அங்கே ஏதாவது பிரச்சனையா? என்றான். அன்ஷ் அவனை பார்த்தான். அவன் முகத்தில் ஒருவித புன்னகை. அது அவனுடைய பெற்றோரை நினைவுபடுத்தியது. நான் இன்னும் அங்கே வேலை செய்கிறேனா என்று எனக்கு தெரியவில்லை என்று அவன் பெருமூச்சுடன் தொடர்ந்தான்.
ஒவ்வொரு நாளும் அது கடினமாகி வருகிறது. ஐயா, என் முதலாளி சொல்லும் உண்மையை யாரும் உண்மையில் விரும்புவதில்லை. உம் என்று அன்ஷ் சொன்னான், அவன் முகம் முழுவதும் விரக்தியுடன். சரி, அவன் நீ என்ன எழுத வேண்டும் என்று விரும்புகிறான்? என்று அந்த மனிதன் கேட்டான். மக்கள் நம்பும் சில வேடிக்கையான கதைகள், சில பேய்கள் மற்றும் ஆவிகள். அப்போ அவை எல்லாம் வேடிக்கையான கதைகள்னு நீ நினைக்கிறியா? அன்ஷ் சிரித்துக் கொண்டே, பாருங்க, நீங்களும் இதை நம்புங்க, இது எல்லார் மனதிலும் சிக்கிக்கிட்டிருக்கும்போது, உண்மையான பிரச்சனைகளைப் பத்தி எப்ப பேசுவோம், அவர் சொல்றது சரின்னு நினைக்கிறேன், இந்த வேலை எனக்கு பிடிக்காது. என்றான். இந்த உலகத்துல பலதரப்பட்ட உண்மைகள் இருக்கு, நீங்க நம்பக்கூடிய ஒரே விஷயம் உங்க உண்மை, மக்களின் நம்பிக்கைகள்தான் ஓரளவுக்கு உண்மைகளை வடிவமைக்குது. பாருங்க இளைஞனே, கட்டுக்கதைகளையும் உண்மைகளையும் பிரிக்கும் ஒரு மெல்லிய கோடு இது, குறைந்தபட்சம் என் வாழ்க்கையில நான் கற்றுக்கொண்டது இதுதான். அன்ஷ் அமைதியாக அவனைப் பார்த்து, நான் மறைந்த ரவிக்குமார், ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க உட்கார்ந்திருந்த இதே வீட்ல ஒரு வீடுல கொள்ளை அடிச்சு கொல்லப்பட்டேன். என்ன சார், நீங்க சீரியஸா சொல்றீங்களா? திருடர்கள் மட்டும் என்னை காயப்படுத்தவில்லை, யாராவது வந்து எனக்கு உதவி செய்திருந்தால் நான் இங்கே இருக்க மாட்டேன். என்று அன்ஷ் புன்னகையுடன் கூறினார், நான் இப்போது போக வேண்டும் என்று நினைக்கிறேன். இவ்வளவு சீக்கிரம், நீங்கள் ஹோகஸ் போக்கஸ் இன் மற்ற பகுதிகளை சந்திக்கவில்லை. என்று அவர் சொன்னதும் வீட்டில் விளக்குகள் மின்னுவது போல் இருந்தது, மின்சாரம் போனது போல் இருந்தது, காற்று வெளியே சத்தமாக விசில் அடித்தது. ஐயா, நீங்கள் இருக்கிறீர்களா? அன்ஷ் அவரை அழைத்தார், பதில் இல்லை. அந்த வீட்டிற்குள் நுழைந்ததற்காக மனதளவில் தன்னைத்தானே திட்டிக்கொண்டு, கதவை தேடி பார்த்தார். ஏய் பையா, நீ எதையோ தேடுற, எனக்கு போன் பண்ணு, எனக்கு எல்லாமே தெரியும். அன்ஷ் சமநிலையை இழந்து கொண்டிருந்தபோது, பின்னால் இருந்து ஒரு சிறுவனின் குரல் கேட்டது, யார், யார்? பையா, பயப்படாதே, நான் எமாத், நான் இங்கேயே வசிக்கிறேன். நீ எப்படி இங்கு வந்தாய்? அன்ஷ் மிகவும் குழப்பமடைந்தான். நான் நீண்ட காலமாக இங்கே வசித்து வருகிறேன். அதற்கு முன்பு நான் என் பெற்றோருடன் எங்கள் கிராமத்தில் வசித்து வந்தேன். ஒரு நாள் என் பெற்றோர் என்னை நகரத்திற்கு அழைத்து வந்தார்கள். அங்கு நான் ஒரு கடைக்காரரிடம் வேலை செய்ய வேண்டியிருந்தது. அவர்கள் என்னை நிறைய அடித்தார்கள். எப்போதும் என்னை வேலை செய்ய கட்டாயப்படுத்தினார்கள். ஆனால் நான் பள்ளிக்குச் செல்ல விரும்பினேன். அவன் நிறுத்தினான். அதன் பிறகு என்ன நடந்தது? தெருவிளக்குகளின் மங்கலான வெளிச்சம் அறையில் பிரகாசித்தது. நான் ஓடிவிட்டேன், எனக்கு வாழ இடம் இல்லை, பல நாட்களாக பசியாக இருந்தது, என்னை துரத்தினார்கள், அவர்கள் என்னை ஒரு திருடன் என்று நினைத்தார்கள், எனக்கு தூங்க இடம் தேவைப்பட்டது.
அதனால் நான் ஒரு மரத்தடியில் சென்று தூங்கினேன். அடுத்த முறை நான் எழுந்ததும் நேராக இங்கே நடந்தேன். எனக்கு வழிகள் கூட தேவையில்லை. அன்ஷ் திகைத்து போனான். அவனுக்கு பயமா சோகமா என்று தெரியவில்லை. வெளிப்புற கதவை காட்ட முடியுமா? அது மிகப் பெரிய வீடு. எனக்கு வெளியே செல்லும் வழி தெரியவில்லை. நிச்சயமாக என்னை பின்தொடரு, எமத் மகிழ்ச்சியுடன் சொன்னான். அவனுடைய சொந்தக் கதை இனி அவனை தொந்தரவு செய்யவில்லை. இப்போது அவன் சுதந்திரமாக இருந்தான். அன்ஷ் தொடர்ந்து பேசத் தொடங்கி, எமத்தின் பின்னால் மெதுவாக நடந்து, நீ எங்களுடன் இருக்கிறாயா? இந்த புதிய தீதியைப் போல நீ இங்கே இருக்கிறாய் என்று நினைத்தேன். அவள் நீண்ட காலமாக இங்கே இல்லை. திதி, அவள் இங்கே இருக்கிறாளா? அவள் எப்படி இங்கு வந்தாள்? இந்த இடம் என்னைப் பற்றி பேசுகிறதா? அவர்களுக்கு முன்னால் ஒரு மென்மையான குரல் பேசியது. ஜன்னல்களிலிருந்து வரும் மங்கலான வெளிச்சத்தில் அன்ஷ் தனக்கு முன்னால் ஒரு புடவை அணிந்த நபரை பார்க்க முடிந்தது. அவளுக்கு பதினெட்டு வயதுக்கு மேல் இருந்திருக்க முடியாது. அவன் இப்போது பயப்படவில்லை. நீ எங்களுடன் இருக்கிறாயா? அந்த பெண் அப்பாவியாகக் கேட்டாள். அவளுடைய குரல் தெளிவாக இருந்தது. அவளுடைய முகம் இன்னும் இருளில் பாதி மறைந்திருந்தது. ஓ தீதி, அவன் கதவை தேடுகிறான். உன்னைப் பற்றி கேட்கிறான். அன்ஷ் அவனைத் தடுக்க முயன்றாள். அந்த பெண் தொடர்ந்தாள். எனக்கு பதினாறு வயதாக இருந்தபோது என் குடும்பத்தில் ஆறு குழந்தைகளில் நான் இளையவள். நான் திருமணம் செய்து கொண்டேன். செலவுகளைச் செய்ய முடியாது என்று சொன்னார்கள். அவர்கள் என் பேச்சை கூட கேட்கவில்லை. என் கணவர் ஒரு அரக்கன். அவர் என்னை எல்லா வகையிலும் சித்திரவதை செய்தார். ஒரு நாள் என்னால் இனி அதை தாங்க முடியவில்லை. எங்கள் கிராமத்தின் வழியாக ஓடும் ஆற்றில் குதித்தார். அங்கே முழு அமைதி நிலவியது. அன்ஷ் வெறுப்படைந்தான். அவளைப் போன்ற ஒரு இளம் பெண் அதை தாங்குவது எவ்வளவு நியாயம்? எனக்காக வருத்தப்படாதே சாஹிப். நான் அதிர்ஷ்டசாலி என்று நீங்கள் சொல்லலாம். மீதமுள்ளவர்களில் பெரும்பாலோர் அதை என்றென்றும் தாங்கிக் கொள்ள வேண்டும். அந்த பெண்ணோ அல்லது அவளுடைய நிழலோ மறைந்துவிட்டது. அன்ஷால் நடக்க முடியவில்லை. எமாத் அருகில் இல்லை. அவன் கனவு காண்கிறானா? அது ஒரு கனவு போல் தோன்றினாலும் வேதனையான கதைகள் கனவுகள் அல்ல என்று அவன் உணர்ந்தான். அன்ஷ் மேலும் நடக்க முயன்றான். ஆனால் கதவை கண்டுபிடிக்க முடியவில்லை. நீங்கள் கதவை தேடுகிறீர்களா? அவன் முன்னால் அவன் வயதுடைய ஒரு மனிதன் நின்று கொண்டிருந்தான். அவன் முகத்தையே தெளிவாக பார்த்து கொண்டிருந்தான். நீங்க. நீங்களும் ஒரு பேயா? அவன் வார்த்தைகள் தெளிவாக தோல்வியடைந்தன. நான் இங்கு வந்தபோது கதவை தேடினேன். ஆனால் இந்த இடம் நாம் வசிக்கும் இடத்தை விட சிறந்தது என்பதை விரைவில் உணர்ந்தேன். இன்னும் சிறிது தூரம் நடந்து செல்லுங்கள். அது அங்கேதான். அந்த மனிதன் அவர்களுக்கு நேராக முன்னால் சுட்டிக்காட்டினான். நீங்க யார்? அன்ஷ் கேட்டான். யாரும் இல்லை. இனி நான் அதற்கு பதில் சொல்ல மாட்டேன். நான் இங்கே இருக்கிறேன். ஏனென்றால் அதுதான் என் பெயர். அன்ஷ் குழப்பத்துடன் நின்றான். அவர்கள் சண்டையிட்டு பொருட்களை எரிக்கிறார்கள். என்ன நடக்கிறது என்று பார்க்க நான் சென்றேன். அவர்கள் என்னை கொன்றார்கள்.
அந்த கலவரத்தில் நான் என் உயிரை இழந்தேன். அது அழிக்கப்பட்ட உயிர்களைத் தவிர வேறு எதையும் யாருக்கும் கொடுக்கவில்லை. அன்ஷ் அவனைப் பார்த்தான். அவன் இனி குழப்பமடையவில்லை. என்ன நடக்கிறது, என்ன நடந்தது என்பது அவனுக்குத் தெரியும். உயிருடன் இருந்த அனைவருக்கும். அதை என்ன அழைப்பது என்று அவனுக்குத் தெரியவில்லை. நீ இன்னும் வெளியேற விரும்புகிறாயா? அந்த ஆள் கேட்டான். அன்ஷ் தலையசைத்துவிட்டு அமைதியாக நடந்து சென்றான். புயல் நின்றுவிட்டது. அவன் கதையை புரிந்துகொண்டான். அந்த வீட்டில் இருந்த அனைவரையும். அந்த வீட்டை வரவேற்க காத்திருந்த மற்றவர்களையும் நினைத்துக்கொண்டு அவன் வீட்டிற்கு நடந்தான். பார்த்ததற்கு நன்றி.